கருப்பன் வந்து இருக்கிறேன் என் மக்கா. என் பிள்ளையே, என் வாக்குகள் நம்புவதற்கு கடினமாக உனக்கு தோன்றினாலும் அது நடக்கும்போது நீ உன் மனம் மகிழ்வதைக் கண்டு நான் மகிழ்ச்சியடைகிறேன். மகிழ்ச்சி மிகவும் முக்கியமானது பிள்ளையே. மகிழ்ச்சி தொலைய நம் அகம் எப்போதும் காரணமாக இருக்கக்கூடாது. உன் மனதை மகிழ்ச்சியின் பாதைக்கு திருப்புவது உன் வேலையே. ஏதாவது ஒரு சிறிய மகிழ்ச்சியான என்று ஒன்று உன் வாழ்வில் இல்லாமல் இல்லை. மனதை அதை நோக்கி திருப்பு. உன் மகிழ்ச்சி படிப்படியாக அதிகரிப்பதை காண்பாய். உன் வாழ்வில் தோல்விகளுக்கு முற்றி புள்ளி வைக்க நீ தோய்வின்றி உற்சாகமாக உழைக்க வேண்டியது அவசியம். என் பிள்ளையே, உன் மனம் தெளிந்த நீரோடை அதில் வந்து சேர்ந்த பற்றுகளால் ஏற்படும் துன்பங்களில் இருந்து விடுபட நீ என்னிடம் சரணடைந்தாய். நிறைவேற தாமதமாகும் விருப்பங்கள், நிறைவேறாத விருப்பங்கள், அவற்றிற்கான கவலைகளை மனதில் உருவாக்கி அதனை சுமக்காதே. பற்றற்ற செயலை செய், எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும். உன் பாரங்களை நீ இறக்கி வைக்க வேண்டும். சுமந்து கொண்டு உன்னால் பயணிக்க முடியாது. உன் கவலைகளை இறக்கி வைத்து கடமையை செய். மகிழ்ச்சியான சூழல் உனக்கு உருவாகும். நல்லதே நடக்கும் என் மக்கா.